நம்ம சேனலுக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று உங்கள் மனசையும் நாக்கையும் கவரப்போகும் தேங்காய் பாறை மீன் ரெசிபி செய்து தாங்க இப்போ காட்ட போகிறேன். கடலின் பசுமையும் தேங்காய் பாறையின் மனமும் சேர்ந்து வரும் இந்த ரெசிபி வீட்டிலேயே செஞ்சாலும் ஹோட்டல் லெவல் டேஸ்ட் கிடைக்கும். அப்படின்னு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ல உங்கள் அப்டேட்டை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல்.
Trending samayal கிச்சனில் நம்ம மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். என்ன மீன் ஃப்ரை அப்படின்னா தேங்காய் பாறை மீன் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஒரு ஸ்டஃபிங் கொடுத்துடலாங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல்ரெடியே நம்ம சேனலில் வந்து தேங்காய் பாறை மீன் குழம்பு நான் செஞ்சுருக்கேன். இப்போ தேங்காய் மீன் வ வறுவல் நம்ம பார்த்துடலாங்க. அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க தனியாத்தூள். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறபடியே நீங்கள் செஞ்சீங்கன்னா மீன் வந்து உங்களுக்கு உடையாமல் வருங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிறிஸ்பினஸாக இருக்குங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் மசாலா ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்குங்க.
எல்லாருக்குமே வந்து தவால மீன் ஃப்ரை பண்ணும்போது மசாலா அப்படியே ஒட்டி திரிஞ்சு வருங்க. இப்போது அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, வீடியோவை முழுசாக பாருங்கள்.
இந்த நேரத்தில் வந்து one to one two teaspoon வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீன் வறுவல் முறுவலாக வர்றதுக்காக ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாகும். இப்போ நான் ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க, இதுதாங்க. என்ன ட்ரிக் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன, எதுக்காக நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணுறோன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. அந்த மசாலா நல்லா நம்ம வந்து போட்டுட்டு நல்லா ஊற வச்சு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டு மீனோட மசாலா உதிரி உதிரியாக வராதுங்க. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் நம்ம வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் கூட நீங்கள் பிழிஞ்சிடலாங்க. ஒரு டீஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணினதுமே இப்போ லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றாதீங்க. ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசையணுங்க. அந்த மசாலாவோட மசாலா அப்படியே நல்லா பிசையணும். பிசையும் போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் அந்த எசன்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னா அதோடைய வினிகருடைய சாறை ஃபுல்லாக அந்த மசாலாவில் அப்படியே வந்து ஊறணுங்க. நல்லா ஊறி வரும்போது அந்த புளிப்புத்தன்மை, அந்த காரம் எல்லாம் அந்த சுவைக்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அதை மீன் மேலே தடவி அதை வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் மீன் வறு வறுக்கும்போது.
இப்போ நீங்களே பார்ப்பீங்க. அதனால தான் சொல்கிறேங்க, நான் சொல்கிறபடியே நீங்களும் செய்யுங்களேன், நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ரச சாதத்துக்கும் ஒரு சாம்பார் சாதத்துக்கும் ஏற்ற ஒரு அருமையான ஒரு மீன் வறுவலுங்க. மீனுக்கு ஏற்ற ஒரு அருமையான மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. அடுத்து நம்ம தேங்காய் பாறை மீன் எடுத்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் ஃபுல்லாகவே அதுக்கு மேலே அப்ளை பண்ணிடலாம். இங்கே பாருங்களேன், உள்ளேருந்து அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணணுங்க, ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாதுங்க. நான் நல்லா காட்டுற வீடியோவில் எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், அடியிலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணுங்க. ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஒன்று கூட மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு பிளேஸ் கூட மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காதுங்க. அந்த மசாலா நல்லா ஊறி வரணுங்க. இப்போ இன்னொன்று நான் காட்டிடுறேங்க. இப்போ இன்னொரு மீனை வந்து நம்ம அப்படியே வந்து ஊற வச்சிடலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த இருக்கு பாருங்க, உள்ள எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்க. பேக் சைடில், ஃப்ரண்ட் சைடில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மசாலா அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஊறி வந்து சூப்பராக ஒரு ஃப்ரை உங்களுக்கு வறுவல் வருங்க. இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மீனுமே நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மீன் வறுவல் ரெடி ஆகிடுங்க.
ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிட்டோங்க. Half an hour to one hour வந்து நீங்கள் ஊற வச்சிடுங்க. அந்த மீனை நல்லா வந்து இந்த மசாலாலாம் நல்லா ஊறணுங்க. எந்த அளவுக்கு மசாலா ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
மான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மசாலா தடவின தேங்காய் பாறை மீனை வந்து இப்போ ஃப்ரை பண்ணிடலாங்க. அடுப்பனலை சிம்மில் வச்சிடுங்க, அடி பிடிக்க கூடாது. தீயாமல் எடுக்கிறது தாங்க ஹைலைட்டு. அந்த மசாலா ஒன்னோட ஒன்று ஒட்டி வரும்போது அந்த வாயில வரும் பாருங்க, அவ்வளோ ருசியா இருக்குங்க. அந்த வாசனை மனம் மணக்குது அப்படியே. அந்த மசாலா, கரம் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே நம்ம அது மேலே வாசனை அது எண்ணெய்லாம் நம்ம ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். ம் இப்போவே வாசனை அடிக்குது எனக்கு. இது வந்து சாம்பார் சாதத்துக்கும் ரச சாதத்துக்கும் ஒரு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷுங்க. மீனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பாறை மீனில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. பாருங்களா, எங்கேயாவது ஒட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. அதுதாங்க ஹைலைட்டு. அதை நான் சொல்ற மெத்தட்ல ஃபாலோ பண்ணுங்க, ஒண்ணு கூட ஒட்டாம வருங்க. அந்த மசாலா வந்து இதுலயே இருக்கணும், அப்படியே அடி பிடிக்க கூடாது. நீங்களே நீங்களே பார்ப்பீங்க, லைவா நான் காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்குது பாருங்க. எங்கேயாவது ஒட்டி இருக்கான்னு பாருங்களா, எங்கேயாவது ஒரு இடத்துல கூட ஒட்டலைங்க. அதுதாங்க வந்து ஹைலைட்டு. நான் சொல்ற மெத்தட்ல நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மீனும் நல்லா ஃப்ரை ஆகும், டேஸ்ட்டும் இருக்கும், மசாலாவும் திரிஞ்சு வராதுங்க. இப்போ பாருங்க, அப்படியே நம்ம வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் சிம்ல வச்சு அடுப்பை அப்படியே திருப்பி திருப்பி போட்டுடலாங்க. பொன்னிறமா ஃப்ரை ஆயிடுச்சுங்க தேங்காய் பாறை மீன்.
இப்ப பாருங்க, செம்மையான ஒரு தேங்காய் பாறை மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற மீன்ல எல்லாமே நம்ம போட்டு போட்டு எடுத்துடலாங்க. சூப்பரான ஒரு தேங்காய் பாறை மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பரா இருக்குதுங்க. நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கு. மசாலா பாருங்களேன், எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா அடி பிடிச்சிருக்கா பாருங்க, எதுவுமே கிடையாது. அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அதனால தான் நான் சொல்ற ட்ரிக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்களேன். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. மசாலா ஒண்ணு கூட உதறலைங்க. அவ்வளோ டேஸ்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. வாயில சாப்பிடும்போது சாப்பிடணும் சாப்பிடணும்னு அப்படியே தோணுதுங்க. நான் அப்படியே செய்யும் போது சைடு கேப்ல ஒன்று சாப்பிட்டுட்டேங்க. ஆனா உங்ககிட்ட உளறிட்டேன். ஏன்னா நான் என்ன எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணேங்க, ஆனா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நானே ஒரு கட்டத்துக்கு மீறி ஓகே ஓகே நம்ம எடுத்து சாப்பிட்டுலாமேன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தா சும்மா ஒன்று. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இதை உடனே ட்ரை பண்ணுங்க. தேங்காய் பாறை மீன் எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்துட்டு என்னோட ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். மசாலா ஆட் பண்ணுறது தாங்க பக்குவமே. நீங்கள் மசாலா வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு எங்கே நான் எப்படி ஆட் பண்ணியிருக்கேன், எந்தெந்த இடத்துல நான் காரத்தை ஆட் பண்ணியிருக்கேன், எந்தெந்த இடத்துல நான் காரத்தை குறைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுக்கிற மீனை பொறுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு ஒரு சிம்பிளான ஈஸியான டிஷ்ஷில் நம்ம சந்திக்கலாம். Bye bye, take care.